இல்ல, ஏன்னா வந்து AstraZeneca ஒப்புதல் வாக்குமூலம் கொடுத்துட்டான், அவன் அப்ரூவரா மாறிட்டான். ஆமா, அப்ரூவர் அப்ரூவராவே மாறிட்டான். ஆமா, இந்த வேக்சினேஷன் நாங்க போட்டோம், நூறு கோடி மக்களுக்கு போட்டிருக்கோம், ஆனா அது பக்க விளைவு ஏற்படுத்தும், உயிர் சேதத்தை ஏற்படுத்தும் அவன் சொல்லிட்டான். போய் மோடி இதில் தலையிட்டு இருக்கிறார் என்ற ஆவணங்கள் சாட்சிகளை நம்ம போய் சமர்ப்பித்தேன். ஆவணங்கள் சாட்சிகள் இப்ப அம்பலப்பட்டு போயிருச்சு. ஐம்பத்தி ரெண்டு கோடி வாங்கினது, டெண்டரை கொடுத்தது. அப்ப அதை போய் நம்ம அங்க பேசி நம்ம வந்து மோடியை வந்து எதிராக அந்த வழக்கை நம்ம திசை திருப்பணும்னா கண்டிப்பா வந்து மோடி வந்து ஆட்சி அதிகாரத்திலிருந்து தூக்கி வீசப்படுவார். கண்டிப்பாக உச்சபட்ச தண்டனை வந்து சர்வதேச நீதிமன்றத்தில் வழங்கப்படும். நரேந்திர மோடி ஒரு நாடகம் நடத்தினார். எய்ம்ஸ் இன்ஸ்டிடியூட், எய்ம்ஸ் மருத்துவமனை டெல்லியில போய் ஒரு நாடகம் நடத்தினாரு. என்ன வேக்சினேஷன் போடுற மாதிரி. அந்த வியூ போட்டோ நான் அனுப்பிச்சு வைக்கிறேன் பாருங்க. நரேந்திர மோடியை கைது செய்யுங்கள் அப்படின்ற ஹேஷ்டாக் நாடு முழுக்க ட்ரெண்டா இருக்கு. அதனால வந்து என்னன்னா, நரேந்திர மோடி வந்து ஒரு கொலைகாரர் அப்படின்னு சொல்லி மக்கள் வந்து ட்ரெண்ட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. வட இந்தியா முழுக்க ஒரு கொலைகாரனை நம்ம பிரதமரா வச்சிருக்கிறோம், ஒரு திருடனை நாம் பிரதமரா வைத்திருக்கிறோம் அப்படின்னு சொல்லி வட இந்தியா முழுக்க ட்ரெண்ட் ஆகி மக்கள் மத்தியில அம்பலப்பட்டு போய் நிற்கிறாங்க. இந்த வேக்சினேஷன் போட்டதுக்கு அப்புறம் நடிகர் விவேக் மரணம் அடைகிறாரு. நிறைய பேர் மரணம் அடைஞ்சாங்க ரெண்டாயிரத்தி இருபதுல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு. அப்புறம் இப்ப பாத்தீங்கன்னா அதே அவங்க கேள்வி எழுப்பியிருக்காங்க. லண்டன் செய்தித்தாள்கள் கேள்வி எழுப்பியிருக்கு. எல்லா வேக்சினேஷனுமே பரிசோதனை செய்வாங்க, எலிகள் மீது பரிசோதனை செய்வாங்க எல்லா வேக்சினேஷனும், அதை உருவாக்கியவுடன், அதை கண்டுபிடித்தவுடன். ஆனா இந்த வேக்சினேஷன் வந்து எலிகள் மேல பரிசோதனை பண்ணல, மக்களே அவனை எலிகளாக்கிட்டானுங்க. மக்களை எலிகளாக்கி அஸ்ட்ராஜெனகாக்கு ப்ராப்பரான முறையில ஒரு சரியான ஒரு ஸ்டாண்டர்ட் ஆபரேட்டிங் ப்ரொசீஜர்னு சொல்லுவோம், எஸ்ஓபின்னு சொல்லுவோம், ஒரு ப்ராப்பரான முறையில வந்து அந்த டெண்டரை கொடுக்கல. அது எப்படி கொடுத்துருக்காங்கன்னா, ஐம்பத்தி ரெண்டு கோடி எலக்ட்ரால் பாண்டுக்கு வாங்கியிருக்கிறானுங்க. ஐம்பத்தி ரெண்டு கோடியை வாங்கிக்கிட்டு, லஞ்சம் வாங்கிக்கிட்டு, ஹார்ட் அட்டாக்கு, இன்னும் பல மோசமான ரத்த உறைவு, இன்னும் பல மோசமான பக்க விளைவுகளை அது மனித உடலில் ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லி லண்டன் நீதிமன்றத்துல ஒப்புதல் வாக்கு மூலமாவே AstraZeneca வந்து கொடுத்துருக்கு. அப்ப இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா,
arakalagam பார்வையாளருக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம சந்திக்கிற அரசியல் விமர்சகர், வழக்கு டெல்லியின் உச்சநீதிமன்ற வழக்கறிஞர் திரு காஸ்ட்ரோ அவர்கள். வணக்கம்.
வணக்கம் வணக்கம் தோழர், வணக்கம் தோழர், வணக்கம்.
குறிப்பாக லண்டன் அன்னைக்கு ஒரு வழக்கு தொடங்கியிருக்காங்க. அந்த லண்டன்ல வர செய்திகள் ரொம்ப அதிர்ச்சிகரமா இருக்கிறது. குறிப்பாக கோவிட் காலத்தில் பயன்படுத்த வேக்சி வேக்கன்சியில வந்து பாத்தீங்கன்னா பல்வேறு முறைகேடுகள் இருந்திருப்பது தேர்தல் பத்திர விவகாரத்தில் வெளிவந்தது. இப்பொழுது அப்பட்டமா வெளிவந்திருக்கிறது. என்ன நடந்தது, எப்படி பாக்குறீங்க?
இல்ல தோழர், லண்டன்ல வந்து இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சியுடைய ஆர் எஸ் எஸ் உடைய அவர்களுடைய அந்த சூழ்ச்சிகள், ஒவ்வொரு திட்டங்களுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய சூழ்ச்சிகள் அதுல மிகப்பெரிய ஒரு ஒரு மனித உயிர்களுக்கே ஒரு ஒரு பேராபத்தை விளைவிக்கக்கூடிய ஒரு சூழ்ச்சி வந்து இன்று அவன் லண்டன் நீதிமன்றத்தில் அமலப்பட்டு போயிருக்கு. AstraZeneca, Serum Institute, Adar Poonawalla அவங்கதான் வந்து கொரோனா டைம்ல வந்து உலக நாடுகளே வந்து பாத்தீங்கன்னா வேக்சினேஷன் கண்டுபிடிக்கல. இவங்க ரொம்ப அதிக பிரசங்கித்தனமா வந்து முன் வந்து வேக்சினேஷன் ஒண்ணு கண்டுபிடிச்சாங்க. கோவிட்ஷீல்டு இந்தியாவில மேனுஃபேக்சர் பண்ணப்பட்ட முதல் வேக்சின். அந்த வேக்சினேஷன் வந்து பாத்தீங்கன்னா அதுல வந்து பக்க விளைவுகள் இருக்கும், இதய நோய் ஏற்படும், ஹார்ட் ஸ்ட்ரோக் ஏற்படும், அப்புறம் நார்மல் ஸ்ட்ரோக் ஏற்படும், அதுக்கப்புறம் வந்து இதய மாரடைப்பு, ஹார்ட் அட்டாக்கு, இன்னும் பல மோசமான இரத்த உறைவு, இன்னும் பல மோசமான பக்க விளைவுகளை அது மனித உடலில் ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லி லண்டன் நீதிமன்றத்துல ஒப்புதல் வாக்கு மூலமாவே AstraZeneca வந்து கொடுத்துருக்கு. அப்ப இருந்து என்ன தெரியுதுன்னா, பாரதிய ஜனதா கட்சி, R S S, AstraZeneca, Adar Poonawalla அந்த கூட்டணி வந்து பாத்தீங்கன்னா ஒரு கொலைகார கூட்டணி அப்படின்றது நமக்கு தெரியுது. கொலைகார கும்பல் அப்படின்றது நல்லா தெரியுது. நரேந்திர மோடி வந்து எவ்வளவு பெரிய ஒரு மக்கள் உயிரே வந்து அவர் வந்து என்ன சொல்றதுன்னா வந்து வித்திருக்காரு, மக்கள் உயிரே வந்து வித்திருக்காருன்றது நமக்கு தெரியுது. நான் எப்படி சொல்றேன்னா, அந்த அபிடவிட்ல ஓப்பனா பிரமாண வாக்கு மூலமா கொடுத்து கொடுக்கப்பட்டிருக்கு. AstraZeneca சொல்லியிருக்கு லண்டன் நீதிமன்றத்துல இது மிக விளைவு ஏற்படுத்தும், மனித உயிருக்கே ஆபத்து ஏற்படுத்தும்னு சொல்லிட்டாங்க.
என்னென்ன சொல்லியிருக்காங்க டீட்டெயில சொல்லுங்களேன், என்னென்ன சொல்லப்பட்டிருக்கு?
அந்த கோவிட்ஷீல்டு வேக்சினேஷன் உலகம் முழுக்க எந்த நாட்டிலையும் பயன்படுத்தல, இந்தியாவில மட்டும்தான் அவங்க பயன்படுத்தினாங்க. அப்போ உலக நாடுகள் எதுவுமே ஏத்துக்கல கோவிட்ஷீல்டு வேக்சினேஷன், அவங்க வேக்சினேஷனாவே யாரும் ஏத்துக்கல, எந்த நாடும் ஏத்துக்கல. இப்ப இந்தியாவில மட்டும் அதை வந்து கிட்டத்தட்ட நூறு கோடி மக்கள், தொண்ணூறு கோடியிலிருந்து நூறு கோடி மக்கள் இந்திய ஜனத்தொகையில் எல்லாருமே கோவிட்ஷீல்டு போட்டிருக்காங்க. அது உங்களுக்கு நல்லாவே தெரியும். என்ன டோஸ் ஒன் டோஸ் டூ ரெண்டுமே. அப்ப அந்த விவரமா அந்த ரிப்போர்ட் நான் படிச்சேன் நேற்று லண்டன்ல செய்தித்தாள்கள்ல பார்த்தேன், ஆன்லைன் நியூஸ் பேப்பர்ஸ்ல. அதுல என்ன சொல்ல வராங்கன்னா, இதுல பயன்படுத்தி இருக்கக்கூடிய அந்த உட்பொருட்கள் அதெல்லாமே ரொம்ப குவாலிட்டியான பொருட்கள் கிடையாது. அதற்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா மனித உடல்ல வந்து அது வந்து காலப்போக்குல இப்போ வேக்சினேஷன் போட்ட அந்த காலத்திலிருந்து வரக்கூடிய காலங்கள்ல ஒரு மனிதன் இறக்கும் அந்த தரு தருவாய் வர பல சைடு எஃபெக்ட்ஸ் வந்து அது ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லி அவங்க லிஸ்ட் அவுட் பண்ணியிருக்காங்க. இந்த சைடு எஃபெக்ட்ஸ்ல இப்ப நான் சொன்ன அந்த இந்த சைடு எஃபெக்ட்ஸ் வரும், பக்க விளைவுகள் இந்த உடல்ல வரும் அப்படின்னு சொல்லி லிஸ்ட் அவுட் பண்ணியிருக்காங்க. அது ஒரு பேர் அதிர்ச்சி ஏற்படுத்தியிருக்கு. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அதுக்கு வந்து பாத்தீங்கன்னா ப்ராப்பரான முறையில வந்து அந்த டெண்டரை வந்து மத்திய அரசு வந்து கொடுக்கல. அஸ்ட்ராஜெனகாக்கு ப்ராப்பரான முறையில ஒரு சரியான ஒரு ஸ்டாண்டர்ட் ஆப்ரேட்டிங் ப்ரொசீஜர்னு சொல்லுவோம், எஸ்ஓபின்னு சொல்லுவோம், ஒரு ப்ராப்பரான முறையில வந்து அந்த டெண்டரை கொடுக்கல. அது எப்படி கொடுத்துருக்காங்கன்னா, ஐம்பத்தி ரெண்டு கோடி எலக்ட்ரால் பாண்டுக்கு வாங்கியிருக்கிறானுங்க. ஐம்பத்தி ரெண்டு கோடியை வாங்கிக்கிட்டு லஞ்சம் வாங்கிக்கிட்டு தேர்தல் செலவுகளுக்காக தேர்தல் பத்திரத்துல பணத்தை வாங்கிட்டு இந்த ஆர் எஸ் எஸ் பிஜேபி, இந்த பார்ப்பனிய, இந்த சனாதன சங் பரிவார் கும்பல், இந்த நரேந்திர மோடி வந்து அந்த டெண்டரை வந்து ஆதர்ஷ் பூனவாலா கொடுத்திருக்காரு. அதுவும் ஒரு வாரத்துல நடக்குது. அந்த ஐம்பத்தி ரெண்டு கோடி டிரான்ஸ்பர் ஆனது எலக்ட்ரல் பாண்ட்ல பிஜேபிக்கு அந்த ஒரு வாரத்துல இந்த டெண்டர் வந்து அவங்களுக்கு போகுது. இது வந்து ரெண்டாயிரத்தி இருபதுல நடந்த சம்பவம். அது ரெண்டாயிரத்தி இருபது செப்டம்பர் மாதம் நடந்த சம்பவம், ஆகஸ்ட் செப்டம்பர் இந்த டைம். அப்பதான் கோவிட் பீக்ல இருக்குது, இல்ல நாடே வந்து ஊரடங்குல இருக்குது. எல்லாரையும் மிரட்டினாங்க, நாட்டு மக்களை முழுக்க மிரட்டி நீ வந்து வேக்சினேஷன் போடணும், அப்பதான் நீ வெளியே போக்குவரத்து செய்ய முடியும், பிளைட்டுக்கு போனாலும் சரி, ட்ரெயினுக்கு போனாலும் சரி, கோர்ட்டுக்கு போனாலும் சரி, அன்றாட வேலைகளுக்கு மக்கள் போனாலும் சரி, இல்ல பொது வாகனங்கள் பப்ளிக் டிரான்ஸ்போர்ட் பயன்படுத்தினாலும் நீ வந்து வேக்சினேஷன் போட்டா தான் நீ நாட்டுக்குள்ள நீ உலாவ முடியும்ன்ற நிலையை உருவாக்குனாங்க. அந்த அந்த மாதிரி மக்களை மிரட்டி, நான் என்ன சொல்றேன்னு சொல்றாரு, எல்லா ஒரு வேக்சினேஷனையும் அந்த அந்த இதுல குறிப்பிட்டிருக்கு, எல்லா வேக்சினேஷனுமே பரிசோதனை செய்வாங்க, எலிகள் மீது பரிசோதனை செய்வாங்க எல்லா வேக்சினேஷனும், அதை உருவாக்கியவுடன், அதை கண்டுபிடித்தவுடன். ஆனா இந்த வேக்சினேஷன் வந்து எலிகள் மேல பரிசோதனை பண்ணல, மக்களே அவனை எலிகளாக்கிட்டானுங்க. மக்களை எலிகளாக்கி மக்களை வந்து பரிசோதிக்கும் ஒரு ஒரு கருவியாக மாற்றி இது ஒரு பேராபத்துல வந்து இது முடிஞ்சிருக்கு. எப்பவுமே வந்து ஒரு வேக்சினேஷன் டெஸ்ட் டிரைவ்னு சொல்லுவாங்க ஆங்கிலத்துல வந்து, அயல் நாடுகளை டெஸ்ட் டிரைவ் அப்படின்னு சொல்லுவாங்க. டெஸ்ட் டிரைவ்னா ஒரு ட்ரையல் ட்ரையல் ரன் அப்படின்னு சொல்லுவாங்க, ட்ரையல் மெத்தட். அந்த ட்ரையல் மெத்தடை பின்பற்றி அதுலயும் மென்ஷன் பண்ணிருக்காங்க, அது எதுவுமே பின்பற்றல. ட்ரையல் மெத்தடு, அந்த ட்ரையல் மெத்தடை பின்பற்றாம அவசர கதியா மக்களே வந்து ஒரு எலிகளா பயன்படுத்தி சோதனைக்கு உட்படுத்தி, நீ நல்லா பாருங்களேன், இந்த வேக்சினேஷன் போட்டதுக்கு அப்புறம் நடிகர் விவேக் மரணம் அடைகிறாரு, நிறைய பேர் மரணம் அடைஞ்சாங்க ரெண்டாயிரத்தி இருபதுல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு. அப்புறம் இப்ப பாத்தீங்கன்னா அதையும் அவங்க கேள்வி எழுப்பியிருக்காங்க, லண்டன் செய்தித்தாள்கள் கேள்வி எழுப்பியிருக்கு. இந்தியாவில வந்து அதுக்கப்புறம் நிறைய இளைஞர்கள் மரணம் அடைகிறாங்க, இளம் பெண்கள் மரணம் அடைகிறாங்க மர்மமான முறையில, ஹார்ட் அட்டாக், ஹார்ட் ஸ்ட்ரோக். நல்லா நீங்க பாருங்களேன், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு கொரோனாக்கு அப்புறம் நிறைய மர்ம மரணங்கள் நாடு முழுக்க நடந்துகிட்டு இருக்கு. இளைஞர்களும் மாணவர்கள் மத்தியிலும், பெண்கள், வயதானவர்கள் எல்லாருமே, அடல்ட், இள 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 இளைஞர்கள் எல்லாருமே, எல்லா தரப்பட்ட வயது ஒத்தவங்களும் வந்து பாத்தீங்கன்னா திடீர் திடீர்னு ஹார்ட் அட்டாக், திடீர் திடீர்னு வந்து ஸ்ட்ரோக்கு, மாரடைப்பு, இப்படி மரணம் அடைகிறத நம்ம பார்க்க முடியுது. ஜிம்ல போய் நிறைய பேர் சாகுறாங்க, நல்லா நீங்க பார்த்திருப்பீங்க. அந்த செய்திகள்லாம் ரொம்ப அதிகமா வந்துகிட்டு இருக்கு நாடு முழுக்க. அப்ப அதை எல்லாத்தையுமே அவங்க வந்து டவுட் பண்றாங்க, இன்டர்நேஷனல் மீடியா வந்து டவுட் பண்ணுது, இது என்ன இது இந்தியாவில வந்து இந்த மாதிரி மர்மமான முறையில மனிதர்கள் இறந்து போறாங்க. அப்ப என்னன்னா, இந்த வேக்சினேஷன் வந்து நாங்கள் வந்து எந்த சோதனையும் செய்யாமல் மக்கள் மீது சோதனை செய்து மக்கள் அனைவரையும் பலிகடாக்கி உள்ளோம் என்பதை வந்து AstraZeneca ஒத்துக்குச்சு லண்டன் நீதிமன்றத்துல. இன்னைக்கு அது வந்து வட இந்தியா முழுக்க பெரிய அதிர்வலை ஏற்படுத்தியிருக்கு. நல்லா point point to be noted. மத்த வட இந்தியாவில் இருக்கக்கூடிய ஹிந்தி பெல்ட், மகாராஷ்டிரா முக்கியம்
அப்படி என்ன தாக்கத்தை ஏற்படுத்திருக்கு? அப்படி என்ன தாக்கத்தை ஏற்படுத்திருக்கு?
அதிர்வலை ஏற்படுத்தியிருக்கு மக்கள் மத்தியில மிகப்பெரிய
இதோட தாக்கத்தின் விளைவாக போராட்டங்கள் நடக்குதான்னு கேட்கிறேன்.
போராட்டம். போராட்டம் வந்து நடக்கல, ஆனா வந்து பாத்தீங்கன்னா மக்கள் வந்து கொதித்தெழுந்து இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா நானும் நேற்று ரேலி நடத்திருக்காங்க, லக்னோலையும் மும்பையிலையும் ரேலி நடத்திருக்காங்க இதுக்கு எதிர்த்து. இதை வந்து விசாரணை வைக்கணும், மோடி அரெஸ்ட் மோடி அப்படின்ற ஹேஷ்டாக் வட இந்தியா முழுக்க ட்ரெண்ட் ஆயிருக்கு. அரெஸ்ட் நரேந்திர மோடி, நரேந்திர மோடியை கைது செய்யுங்கள் அப்படின்ற ஹேஷ்டாக் நாடு முழுக்க ட்ரெண்ட் ஆயிருக்கு. அதுல வந்து என்னன்னா, நரேந்திர மோடி வந்து ஒரு கொலைகாரர் அப்படின்னு சொல்லி மக்கள் வந்து ட்ரெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க வட இந்தியா முழுக்க. ஒரு கொலைகாரனை நம்ம பிரதமரா வச்சிருக்கிறோம், ஒரு திருடனை நாம் பிரதமரா வைத்திருக்கிறோம் அப்படின்னு சொல்லி வட இந்தியா முழுக்க ட்ரெண்ட் ஆகி மக்கள் மத்தியில அம்பலப்பட்டு போய் நிற்கிறாங்க. நரேந்திர மோடி வந்து கோவிட்ஷீல்டு வேக்சினேஷன் வந்து அவர் போடாம கூட இருந்திருக்கலாம், சொல்ல முடியாது. ஏன்னா வந்து விஷ விஷ வச்சவன் எப்படி விஷத்து சாப்பாடு சாப்பிடுவான்?
நீங்க வைக்கிற குற்ற நீங்கள் வைக்கிற குற்றச்சாட்டு உண்மையா இருக்கும் பட்சத்தில் மோடி எப்படி ஊசி ஊசி போட்டிருப்பாருன்னு ஒரு கேள்வி இருக்குல்ல.
எப்படி சொல்றதுன்னா, வேக்சினேஷன் வந்து நரேந்திர மோடி ஒரு நாடகம் நடத்தினார். எய்ம்ஸ் இன்ஸ்டிடியூட், எய்ம்ஸ் மருத்துவமனை டெல்லியில போய் ஒரு நாடகம் நடத்தினாரு. என்ன வேக்சினேஷன் போடுற மாதிரி. அந்த வியூ போட்டோ நான் அனுப்பிச்சு வைக்கிறேன் பாருங்க. ஆனா வேக்சினேஷன் போட்டிருக்க மாட்டாரு. ஏன்னா வந்து அதான் சொல்றேன், விஷ வச்சு எப்படி விஷ வச்ச சாப்பாடு சாப்பிடுவான். வேக்சினேஷன் போடாம கூட மக்களுக்கு வந்து மிஸ்கைட் பண்ணும் விதமாக அவர் போட்டிருக்காரு, ஒரு நாடகத்தை போட்டாரு. போட்டோலாம் வந்திருக்கு, நான் அனுப்பிச்சு வைக்கிறேன் உங்களுக்கு வாட்ஸ்அப் பாருங்க அதை.
ஓகே.
அப்ப எவ்வளவு பெரிய ஒரு ஒரு மக்களுடைய அந்த ஒரு என்ன சொல்றது ஆரோக்கியத்தையே கேள்விக்குறியாக்கி இருக்கிறாங்க. உயிருக்கு ஆபத்து ஏற்பட்டிருக்கு நூறு கோடி மக்களுக்கு இந்த வேக்சினேஷன் மூலியமா வரக்கூடிய அதிர்ச்சி தகவல்கள் மூலியமா.
லண்டன்ல வந்து இந்த வழக்கை தொடுத்தது யார்? அங்க வழக்கு தொடர்ந்து இந்த சம்பந்தப்பட்ட கம்பெனி ஒப்புதல் வாக்கம் கொடுத்தால் அது வந்து இந்தியாவில் எப்படி பிரதிபலிக்கும்? இது வந்து மோடி மீது நடவடிக்கை எடுக்க உதவுமா?
லண்டன்ல வந்து பாத்தீங்கன்னா W H O, World Health Organization, நிறைய தன்னார்வலர்கள் இந்த வழக்கு தொடுத்திருக்காங்க லண்டன் நீதிமன்றத்துல. அப்ப வந்து அவங்க கேட்கறாங்க, இந்த மாதிரி வந்து கோவேக்சின், கோவிட்ஷீல்டு கருத்து கேட்கிறாங்க, இதோட விளைவுகள் எப்படிப்பட்ட ஹெல்த் பெனிஃபிட்ஸ் ஏற்படுத்தும், எப்படிப்பட்ட வந்து எஃபெக்ட் ஏற்படுத்தும் மனித உடல்னு சொல்லி ஒரு கருத்து கேட்கறாங்க நீதிமன்றத்துல. அப்ப AstraZeneca வந்து போய் என்ன பண்ணுது, அவங்க சமன் அனுப்பிச்சிருப்பாங்க, அனுப்பிச்சு அவங்க கூப்பிட்டுருப்பாங்க. லண்டன்ல தானே வழக்கு நடக்குது, அது இந்தியா இந்தியால எங்க எதிரொலிக்க போகுது அப்படின்னு அவன் என்ன நினைச்சான், போய் சப்மிட் பண்ணிட்டான் எல்லாத்தையும், போய் எல்லா ஆவணங்களையும் ஆய்வுகளையும் தரவுகளையும் கொண்டு போய் சப்மிட் பண்ணிட்டான். இப்ப என்ன ஆகி போச்சுன்னா, அது இந்திய ஊடகங்கள், கோடி மீடியா, மோடியுடைய வேட்டை நாயா இருக்கக்கூடிய இந்திய மீடியாக்கள் அதை பத்தி பேசவே இல்லை. அது வட இந்திய மீடியாக்களா இருக்கலாம், தமிழக மீடியாவும் அதை பத்தி பேசல. லண்டன்ல வந்து நாறிக்கிட்டு இருக்கு பேர். லண்டன்ல வந்து பாத்தீங்கன்னா இந்த செய்தி வெளியே வந்த உடனேயே லண்டன்ல இருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சியினர், பார்ப்பனர்கள்னு சொல்லலாம், பாரதிய ஜனதா கட்சிக்காரன்னு சொல்லக்கூடாது, பார்ப்பனர்கள், லண்டன் பார்ப்பனர்கள் என்ன பண்றாங்க, தேசிய கொடி எடுத்துக்கிட்டு, அப்புறம் வந்து பாரதிய ஜனதா கட்சியோட கொடியை எடுத்துக்கிட்டு, இங்கிலாந்துடைய லண்டன் யுனைடெட் கிங்டம் உடைய கொடியை எடுத்துக்கிட்டு பேரணி போறான். எங்க பிக் பென், பிக் பென் அந்த அந்த லண்டன் பிரிட்ஜ் மேல பேரணி போறான். என்ன சொல்றான், மோடி சர்வதேச தலைவர், அவர் வந்து கோவா கொரோனா வைரஸ் அந்த பரவும் உலகத்தை காப்பாத்தி வர இப்ப பேரணி போறான். எவ்வளவு பெரிய முட்டாள் பாருங்க. அதை மறைக்கிறானுங்க, டைவர்ட் பண்றானுங்க அந்த டாபிக்கை, அதை டைவர்ட் பண்றாங்க. லண்டன் பார்ப்பனர்கள் டைவர்ட் பண்றான், மோடி தான் வந்து காப்பாத்தினார் உலகத்தைன்னு சொல்லி. அப்போ வந்து நீங்க நல்லா பாருங்க, அமெரிக்க அதிபரே வந்து பாத்தீங்கன்னா கோவிட்ஷீல்டு அப்ப இருந்து அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்பே ஆர்வம் காமிக்கல கோவிட்ஷீல்டு மேலேயோ கோவேக்சின் மேலேயோ. அவங்களுக்கு தெரியும் இதுல ஒரு சதி இருக்கிறது என்பது. அப்ப இன்னைக்கு வந்து அம்பலப்பட்டு போயிருக்கிறாங்க, வட இந்தியா முழுக்க வந்து இன்னைக்கு அம்பலப்பட்டு போயிருக்கிறாங்க. அது வட இந்திய ஊடகங்கள் வந்து சில நல்ல ஊடகங்கள் வந்து ஹிந்தி ஊடகங்கள் அதை வெளிப்படுத்திருச்சு. ஆனா கோடி மீடியா வெளிப்படுத்தாது, அது வெளிப்படுத்த வாய்ப்பே இல்லை. ஆனா லண்டன் முழுக்க இந்தியாவோட பேரும் மோடி பேரும் நாரி போய் கிடக்கு லண்டன் முழுக்க, உலக நாடுகள் முழுக்க. இப்ப அது என்ன சொல்றாங்கன்னா, நாட்டுடைய தலைவனும் தன் நாட்டு மக்களை கொலை செய்ய மாட்டான், கொலை செய்ய முற்பட மாட்டான்.
ஓகே, இல்ல அவரு
நிர்வாகம் என்ன சீர்கேடு ஏற்படும், நிர்வாக குறைபாடுகள் ஏற்படும், ஆனா கொலை செய்ய முற்பட மாட்டான். ஆனா நரேந்திர மோடி ஒரு கொலைகாரர் அப்படின்னு சொல்ற ஒரு பிம்பம் தான் இன்னைக்கு உலக நாடு முழுக்க.
இல்ல இறுதியா ஒரு கேள்வி, இந்த நடவடிக்கை என்பது லண்டன்ல நடந்த வழக்கு என்பது நான் சொல்றேன் இந்தியாவில் தாக்கத்தை பொறுத்துமா, மோடி கூட கைது செய்ய வாய்ப்பு இருக்கா, சட்ட ரீதியா வாய்ப்பு இருக்கான்னு கேட்கிறேன்.
கண்டிப்பா தோழர் வாய்ப்பு இருக்கு. எப்படி சொல்றேன்னா, எக்ஸ்ட்ராடிஷன் ப்ரொசீடிங்ஸ் ஒண்ணு இருக்குது. எக்ஸ்ட்ராடிஷன் தான் நாடு கடத்தி விசாரிக்கக்கூடிய அந்த முறைன்னு ஒண்ணு இருக்குது. இதை வந்து நம்ம இந்தியாவை சேர்ந்த வழக்கறிஞர்கள், தன்னார்வலர்கள், சமூக ஆர்வலர்கள் போய் அங்க போய் மோடி இதில் தலையிட்டு இருக்கிறார் என்ற ஆவணங்கள் சாட்சிகளை நம்ம போய் சமர்ப்பித்தேன். ஆவணங்கள் சாட்சிகள் இப்ப அம்பலப்பட்டு போயிருச்சு. ஐம்பத்தி ரெண்டு கோடி வாங்கினது, டெண்டரை கொடுத்தது. அப்ப அதை போய் நம்ம அங்க பேசி நம்ம வந்து மோடியை வந்து எதிராக அந்த வழக்கை நம்ம திசை திருப்பணும்னா கண்டிப்பா வந்து மோடி வந்து ஆட்சி அதிகாரத்திலிருந்து தூக்கி வீசப்படுவார். கண்டிப்பாக உச்சபட்ச தண்டனை வந்து சர்வதேச நீதிமன்றத்தில் வழங்கப்படும். அது கண்டிப்பா நடக்கும். வாய்ப்புகள் அதிகமா இருக்கு.
சர்வதேச நீதிமன்றத்தில் கூட மோடி நிறுத்தப்பட வாய்ப்பு இருக்கா என்ன?
கண்டிப்பா கண்டிப்பா இருக்குல்ல. ஏன்னா வந்து AstraZeneca ஒப்புதல் வாக்குமூலம் கொடுத்துட்டான், அவன் அப்ரூவரா மாறிட்டான். ஆமா, அப்ரூவர் அப்ரூவராவே மாறிட்டான். ஆமா, இந்த வேக்சினேஷன் நாங்க போட்டோம், நூறு கோடி மக்களுக்கு போட்டிருக்கோம், ஆனா அது பக்க விளைவு ஏற்படுத்தும், உயிர் சேதத்தை ஏற்படுத்தும் அவன் சொல்லிட்டான். அப்ப அந்த அப்ப இருந்த மத்திய அரசு யாரோடது? அப்ப இருந்த பாரத பிரதமர் யார்? அப்ப நரேந்திர மோடி. அப்ப எலக்ட்ரால் பாண்ட்ல ஐம்பத்தி ரெண்டு கோடி வாங்கினது யார்? எலக்ட்ரால் பாண்ட்ல பி எம் கேர் ஃபண்ட்ல அவ்வளவு கோடிகளை வாங்கினது யார்? இதுதான் கேள்விங்க. அப்ப முகாந்திரம் இருக்கிறது பிரைமா ஃபேசி கேஸ்ல. அப்ப ஆட்டோமேட்டிக்கா நீங்க ஆக்ஷன் எடுக்கலாம். இப்ப ஆட்சி அதிகாரத்தில் இருப்பதால் தப்பித்துக் கொண்டிருக்கிறார். ஆட்சி மாற்றம் நடந்த பிறகு, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆட்சி மாற்றம் நடந்த பிறகு மோடி வந்து சர்வதேச நீதிமன்றத்தில் நிறுத்தப்படுவார், தண்டிக்கப்படுவார்.
ஓகே ஓகே இது ஒரு என்ன சொல்றது, சர்வதேச பிரச்சனையா மாறி இருக்கிறது. இந்த அதாவது குறிப்பா கோவிட் டைம்ல இந்த மாதிரி ஒரு பிரச்சனை நடந்திருக்கிறது. அது பிரதமரே நேரடியாக சம்பந்தப்பட்டிருக்கிறார், எலக்ட்ரோ பாண்ட் விஷயமாக அமலப்பட்டிருக்கிறார், லண்டன் நீதிமன்றமும் அமலப்பட்டிருக்கிறார்கள். பார்ப்போம் நடக்கிறது என்று இந்த விவாதத்தில் ARAKALAGAM நேரம் ஒதுக்கி நன்றி.
நன்றி தோழர், நன்றி தோழர்.